வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பெருங்காய மரம் பூத்துருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். பெருங்காயம் பூ வந்து நல்லா மல்லிகைப்பூ மாதிரி நல்லா பெருசாக காம்பு நீளமாக இருக்குது. இதுதான் இந்திய பெருங்காயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த புது தளிர் வர இடத்துல அப்படியே மஞ்சள் ஒரு பிசின் மாதிரி வருது. அதை தான் சேகரித்து அப்படி சேகரித்து வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா சேகரிக்க முடியாது. சின்ன சின்ன ட்ராப் மாதிரி தான் பிசின் அதில் வரும். இப்போ பெருங்காயம் அப்படிங்கிறது ஈரான், துருக்கி இந்த நாட்டுகள்லேருந்து நம்மளுக்கு இறக்குமதி ஆகுது. அது வந்து மஞ்சள் கலரில் பூ பூக்கும், சோம்போட பூ அந்த அது மாதிரி இருக்குது. அது தான் பெருங்காயம். இது வந்து அது வந்து தண்டில் கீறி, தண்டு வேர் அதில் கீறி அதிலிருந்து வர பிசினை தான் பெருங்காயமாக அதை வந்து நம்மளுக்கு இறக்குமதி ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து இந்திய பெருங்காயம், இந்தியாவில் வந்து இது மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரியல. ஆனால் பெரிய நர்சரியிலலாம் இது தான் பெருங்காய மரம் அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. இதுவும் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக அந்த பூ வந்து அப்படியே நல்லா அழகாக ஒயிட் கலரில் இருக்குது. அந்த பெருங்காயத்துக்கு உள்ள பூ வந்து எல்லோ கலரில் இருக்குது. இந்த பிசின் வந்து இப்போ மழை காலத்தில் ரொம்ப வரல, வெயில் காலத்தில் அந்த புது தளிரில் என்ன பண்ணுதுன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒரு பிசின் மாதிரி எல்லோ கலரில் வருது. அதை சேகரித்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வயிறு செரிமானம் இல்லாமல் இருக்கிறப்போ மோரில் கலந்து நம்ம அதை குடித்தோம் அப்படின்னா சரியாக இருந்த மாதிரி இந்த இருக்குது பாருங்கள். இது மாதிரி எல்லா புது தளிர்லையுமே சின்ன சின்னதாக அப்படி ட்ராப் மாதிரி ஒரு பிசின் வருது. நான் வாசனையாக ஒரு மாதிரி இருக்குது. அதை வந்து நம்ம சேமித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது மாதிரி சின்ன சின்ன இதுக்கு நிறைய சமையலுக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு அது மாதிரி சேகரிக்க முடியாது. இந்த பெருங்காய மரத்தில் இப்படி தான் சேகரிக்கணும். அந்த தண்டுலாம் அப்படி வராது அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் இந்த புது தளிரில் தான் இது மாதிரி வரும். இதை சேகரித்து தான் நம்ம அதை வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு எது எப்படி இதில் பெருங்காயம் எடுக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு சொல்லுங்கள். இது மாதிரி தான் சின்ன சின்னதாக பிசின் மாதிரி இருக்குது. அதை எடுத்து நம்ம டப்பாவில் சேகரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சின்ன மருத்துவத்துக்கே எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்கு அவசரத்துக்கு பெருங்காயம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். நிறைய அதில் நம்ம சேகரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த இடம் புது சின்ன செடி வச்சாலுமே அதில் புது தளிர் வருது அப்படின்னா அதில் ஒரு சின்ன ட்ராப் மாதிரி எல்லோ கலரில் இருக்குது.
அதிலிருந்து நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்தோம் அப்படின்னா அடுத்து வர தளிரில் அடுத்து வருது. இப்படி பெரிய கொஞ்சம் ஓரளவுக்கு நிறைய கிளைகள் வந்துருச்சு அப்படின்னா அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்மளுக்கு எடுக்க முடியும். நம்ம சமையலுக்கு போடுற அளவுக்கு அதில் வருமானு எனக்கு தெரியல. இது வரைக்கும் நானும் இன்னும் பயன்படுத்தினதெல்லாம் இல்லை. மரத்தை இப்படி வச்சு ஆசையாக வளர்க்கணும் அப்படின்னு வளர்த்துருக்கேன். அழகாக பூத்துருக்கு. பூத்துரும், அழகாக பூத்துருக்கும், வாசனையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்மளுக்கு இரிட்டேட்டாக ஒரு இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த வாசனை. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு பாருங்கள், இது அந்த அந்த தளிருமே அந்த இதோட சேர்ந்தாப்புல வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி செரிமானம் இல்லாதது இதுக்காக பெருங்காயம் பயன்படுத்துகிற இடத்துல இதை பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொல்கிறாங்க. பூவு நல்லா அழகாக ஒயிட் கலரில், காம்பு கொஞ்சம் நீளமாக, இப்போ வீடியோவில் பார்க்குறப்போ பாரிஜாத பூ மாதிரியே இருக்குது. அந்த இலைகளும் அந்த ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே இருக்குது. இந்த தளிர் வந்து நல்லா பிளாஸ்டிக்கோட இலை மாதிரியே தெரியும். அப்படியே ஒரு மாதிரி அதை தொட்டோன்னா அப்படியே பிசுபிசுப்பாகவே இருக்கும். அந்த தளிர் வந்து அழகாக இருக்கும். இந்த பெருங்காயம் வந்து எல்லா நர்சரியிலையுமே இதை தான் பெருங்காயம் மரம், பெருங்காயன்னு மரம் இருக்கான்னு கேட்டாலேயே இதை தான் சொல்கிறாங்க. ஆனால் இது இல்லை பெருங்காய மரம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. எனக்கு தெரியல. உங்களுக்கு பெருங்காய மரம் எது அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இதை பற்றின பயன்களும் ஏதாவது தெரியுமா? இல்லை இதில் எப்படி பெருங்காயம் சேகரிக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்கள். நன்றி.